அது அவனுக்கு இருக்கிற ஒரு பெரிய குணம். கொரில்லாவா மாறிடுவான், டிவிக்கில சென்றுவான். அவங்க தான் எங்க போனாங்கன்னு தெரியல. உங்களுக்கு புரியுதா? அப்ப என் மேல போடப்பட்ட வழக்குலாம் நான் எந்த ஊர்ல போய் ஒளியிறது சொல்லுங்க? திரைக்கலைஞன் விருது பெற்றவர். ஆனா எந்த படத்துல நடிச்சாங்கதான் எனக்கு இன்னும் தெரியல. ஐயா சிடி நாயுடு வந்து விஞ்ஞானி விஞ்ஞானினாங்க. நாங்க கேட்டா என்னையா கண்டுபிடிச்சாரு, என்னையா கண்டுபிடிச்சாரு, அதைத்தாயா தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கோம்ன்றாங்க அவங்க. அது மாதிரி இதை எந்த படத்துலயா நடிச்சான்? ஒரு சோர்ந்து இருக்கும்போது ஒரு தேநீர், அதானே, பசியோடு இருக்கும்போது ஒரு வேளை உணவு, அப்படி ஒரு கைதட்டல்ங்கிறது. ஐயா கிருபானந்த வாரியார் பெருமகனார் நமக்கு சொல்றார், திருமுருக கிருபானந்த வாரியார், பிறக்கும் போதும் மனிதனுக்கு பாட்டு தாலாட்டு, இறக்கும் போதும் பாட்டு ஒப்பாரி, நடுவில் அவனுக்கு தேவைய ஒரே ஒரு பாட்டு தான், பாராட்டு பாராட்டு பாராட்டு. அந்த பாராட்டை கொடுப்பதில் ஒருத்தருக்கும் பிரச்சனை கிடையாது. அதனால பாராட்டு. அவன் சொல்றான்ல, ஒருவன் முதுகுக்கு பின்னால் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலைதான் இருக்கு. என்னது? தட்டி கொடுப்பது. ஆனா இங்க தட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, தள்ளி விடுறதுக்கு தான். இப்ப அந்த மாதிரி பணியை இளம் வயதிலே என் தம்பி அவனைப் போல சக இளைஞர்களை அழைத்து தட்டி கொடுத்து முன்னேறு முன்னேறு என்று சொல்வது மிகுந்த மன மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தருகிறது. அப்படிப்பட்ட அரிய பணியை செய்து கொண்டிருக்கிற என் ஆருயிர் இளவல் தமிழ் சிலம்பரசன் அவர்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்யும். திடீர்னு தலைமறைவாயிருவான், அது அவனுக்கு இருக்கிற ஒரு பெரிய குணம். கொரில்லாவா மாறிடுவான், டிவிக்கில சென்றுவான். அவங்க தான் எங்க போனாங்கன்னு தெரியல. உங்களுக்கு புரியுதா? அப்ப என் மேல போடப்பட்ட வழக்குலாம் நான் எந்த ஊர்ல போய் ஒளியிறது சொல்லுங்க? நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டு இல்லை. நீதிபதி யாராவது என்னை பார்க்கணும்னா நேரம் உடனே வர சொல்லுவான். என்ன பண்றது? அது மாதிரி அவன் தொடர்ந்து செய்யணும். அதை இன்னைக்கு அண்ணன் ஒரு அறிவுரையா சொல்றேன், இல்லை அன்பு கட்டளையா சொல்றேன், தொடர்ந்து செய்யணும். வீட்டு விட்டு ஓடிடக்கூடாது. அப்புறம் போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி வந்து அண்ணேன்னு நிற்கக்கூடாது. தொடர்ந்து இந்த இலக்கிய பணியை உனக்கு இருக்கிற ஆற்றலை இந்த இன மக்களுக்கு பயன்படுகிற அளவுக்கு நீ பயன்படுத்த வேண்டும் என்பது அன்னுடைய பெரும் விருப்பம். உனக்கு துணையாக அண்ணன் இருக்கிறேன். இன்னொரு அண்ணன் ஏகலைவன் இருக்கிறார். என் அன்பு தம்பிகள் களஞ்சியம், இங்கே பாலமுரளிவர்மன், இன்னொரு திரைக்கலைஞன் விருது பெற்றவர். ஆனா எந்த படத்துல நடிச்சாங்கதான் எனக்கு இன்னும் தெரியல.
ஐயா சிடி நாயுடு வந்து விஞ்ஞானி விஞ்ஞானின்னாங்க. நாங்க கேட்டா என்னையா கண்டுபிடிச்சாரு, என்னையா கண்டுபிடிச்சாரு, அதைத்தாயா தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கோம்ன்றாங்க அவங்க. அது மாதிரி இவன் எந்த படத்துலயா நடிச்சான் அதுதானே தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டு நடிக்க போறேன்னு தாடி வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் சுத்தினான். அதை எடுறான்னு கத்துனவனா எடுத்தான். ஆனா உண்மையில நடிச்சானா? எந்த படத்துல? ஓம் படத்துலயா? அதனால அவன் படத்துல நடிக்க வச்சு விருதை கொடுத்துருக்காங்க. இப்ப அவன் படம் வரும்போது விருது பெற்ற திரைக்கலைஞர் நடித்த படம்னு போடுவாங்க. அதுதானடா ஐயா இது நல்லா இருக்க. நாங்கெல்லாம் கரகாட்டம் பார்க்கும்போது சினிமா புகழ்னு போட்டுருவாங்க ஐயா. முரட்டுக்காலை சினிமா புகழ்னு. இதுக்காக முரட்டுக்காலை கரகாட்டக்காரன் முரட்டுக்காலை நடிச்ச சினிமா. அங்க போய் பார்த்தா அந்த படம் பார்த்தா பொதுவாக எம் மனசு தங்கம் அந்த படத்துல ஒரு ஓரத்துல ரெண்டு பேரும் இப்படி கரகாடிட்டு வருவாங்க. அது அது சரியா பதிவாயிருக்காது. திருப்பி ஒரு படத்துல ஏய் நம்ம ஊருக்கு வந்து அந்த சரோஜா வடா அதான் அந்த ஓரத்துக்கு பாடுறா அப்படின்னாங்க சின்ன ஆளுங்க. அது இல்லனே அதுக்கு பின்னாடி எங்கடா அந்த மாதிரி. இப்ப இவன் திரைப்புகழ் திரைப்பட விருது பெற்ற எழுதமிழ் எழுதிரல் விருது வழங்கிய விருது பெற்ற முத்துப்பாண்டி அவர்கள் நடிக்கும். ஏன்னா அந்த வேலை தான் நடாது ஐயா. குட்டையா சுருள் முடியா கருப்பா ஒரு சுருளா ஒரு குள்ளமா சவப்பா ஒருத்தர் இந்த பக்கம் வந்தாரா உனக்கு பாத்தியாருங்க பாருலான்னு சிங்கமுத்து அப்படி யாரையும் பார்க்கலையே. என்னடா நமக்கு வந்த இவர் தானே அவர் சொல்லுவாரு. அவர் என்னென்னமோ பாப்பா, ஐயோ டேய் இவன் யாரு, இவன் யாரு, டேய் எங்க யாரு அது, நான் தான் எனக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி. இவன் டேய் ஒழுங்கா நடிச்சு விருதை வாங்கிட்டா நடிக்க. அதனால ஆற்றல் மிக்க என் தம்பிகள் எனக்கு தம்பிகளாக இருக்கிறத விட தமிழ் தேசிய இன விடுதலை களத்தில் ஒரு புரட்சிகர அரசியல் படையை கட்டி எழுப்புகிற நாம் தமிழர் என்கிற அரசியல் படையிலே முதன்மை தளபதிகளாக இருந்து களத்திலே அவர்கள் பணியாற்றுவது எனக்கு பெரிய நம்பிக்கையையும் ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் தருகிறது. இதிலே இளைய தலைமுறை பிள்ளைகள் எழுத்தாளர்கள் மகிழறிவு தம்பி சந்தோஷ் மருது, என் தம்பி கார்த்திகேய பாண்டியன் எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு மிகுந்த நம்பிக்கை. அதிலே பெருமதிப்பிற்குரிய பெருந்தகை பேராசிரியர் யோகீஸ்வரன் அவர்களை நாம் அவரை வாழ்த்துவதென்பது நாம் பெற்று வந்த வரம் என்று நாம் பெருமை கொள்ளுவோம். என்னுடைய அன்பு இளவல் கீரா அவர்கள், என்னுடைய அருமை உடன் பிறந்தார் பாலமுரளி வர்மன், என்னுடைய தம்பி கவி இளவல் கவிபாஸ்கர் அவர்கள், எல்லோரையும் நான் பேரன்பு கொண்டு ஆரத்தழுவி வாழ்த்துகிறேன். தொடரட்டும் உங்கள் அரும்பணி, சிறக்கட்டும் தமிழ் தேசிய இன மக்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். எழுதிரள் வாழ்க வளர்க. வணக்கம். நாம்.